இப்போ நம்ம பார்க்க போகிற கேள்விகள் வந்து எல்லாமே தேர்வுக்கு ரொம்ப உதவும் வகையில் கேள்விகள் எடுத்திருக்கோம். முதல் கேள்வி பாருங்கள், செயலை குறிக்கும் சொல். செயல் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு எழுவாய் அதற்கான வேலையை செய்யும் விதத்தை தான் இந்த வினை சொல் அப்படின்னு ஒன்று குறிக்குது. வினை அப்படின்னாலே செயல் அப்படின்னு அர்த்தம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்களேன், எட்வர்டு வந்தான். யார் வந்தா? எட்வர்டு. அப்போ அந்த இடத்துல எட்வர்டுன்றது ஒரு எழுவாய், அதாவது ஒரு பெயர். வந்தான் அப்படின்னு இருக்கு பாருங்க, வருதல் அப்படின்றது அதுதான் அதுக்கான வினை. அப்போ ஒரு எழுவாய் ஒரு செய்யும் செயலை கொண்டு குறிப்பதால் அது வினைச்சொல் என அழைக்கப்படுது. அப்போ செயலை குறிக்கும் சொல் என்ன? வினை சொல். வந்தான், ஓடினான், நடந்தான், இந்த மாதிரி வர்றது எல்லாமே அது ஒரு வினை சொல் தான். கனங்கா கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதியவர் யார்? கண்ணதாசன். கலங்காதிரு மனமே அப்படின்றது கண்ணதாசனுடைய புகழ்பெற்ற ஒரு பாடல். கண்ணதாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திரைப்பட பாடல் ஆசிரியராக இப்பாடலின் மூலம் அறிமுகமாறார். திரை இசை பாடல்கள் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியுள்ளார். கவியரசு எனவும் அழைக்கப்படுகிறார். கவியரசு கண்ணதாசன். கண்ணதாசனோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா முத்தையா. அப்போ கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதியவர் கண்ணதாசன். செயலை குறிக்கும் சொல் வினை சொல். அடுத்த கேள்வி பாருங்க, சென்னையில் உள்ள எப்பகுதியில் சமயப்பணி ஆற்றினார் ஜிஇ போப்? கேள்வி நல்லா உள்வாங்கிக்கணும். சென்னையில் உள்ள எப்பகுதியில் சமய பணி ஆற்றினார் G E Pope? G E Pope தமிழை வளர்த்தெடுத்த சான்றோர்களில் ஒருவர். முதல் ஜிஇ போப் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பிறந்தார் அப்படின்னா கனடா நாட்டில் பிறந்திருப்பார். வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது. டேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் இருபத்தி நாலு. நல்லா கவனித்து பார்க்கணும், இந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்க. ஜி போப் பிறந்த நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா கனடா. எந்த வருஷம்? ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது ஏப்ரல் இருபத்தி நான்கு. இவர் தமிழ்நாட்டுக்கு எட்டு திங்கள் பயணம் செஞ்சு அந்த எட்டு திங்கள் பயணம் செய்யும்போது தமிழும் வடமொழியும் படிச்சுட்டு வர்றாங்க. பின்னால் இவங்க தமிழிலிருந்து வெவ்வேறு நூல்களை கற்றுக்கிட்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறாரு. திருக்குறள், திருவாசகம், நாலடியார் இதெல்லாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது யார் அப்படின்னா ஜிஇ போப்.
தன்னோட கல்லறையில் இங்கே தமிழ் மாணவன் ஒருவன் உறங்கி கொண்டிருக்கிறான் என்ன அப்படின்னு கல்லறையில் எழுத சொன்னவர். அப்போ இதுக்குள்ளே நிறைய கேள்விகள் இருக்குது, ரொம்ப கவனமாக ரீகால் பண்ணிக்கோங்க. தன் கல்லறையில் இங்கே தமிழ் மாணவன் ஒருத்தன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு எழுத சொன்னது யார்? G Pope. G Pope பிறந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது ஏப்ரல் இருபத்தி நாலு, கனடா நாடு. அவர் இந்தியாவுக்கு ட்ராவல் பண்ணுற அந்த டைமிங்கில் என்னென்ன லாங்குவேஜஸ் கற்றுக்கிட்டார் அப்படின்னா தமிழ், வடமொழி. அவர் எந்தெந்த நூல்களை தமிழிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் அப்படின்னு கேட்பாங்க. திருக்குறள், திருவாசகம், நாலடியார். திருக்குறள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு, பதினெட்டு எண்பத்தாறு. திருவாசகம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் மொழிபெயர்த்த வருஷம். நாலடியார் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நபர். அது மட்டும் இல்லாமல் தமிழ் செய்யுள் கலம்பகம் எனும் நூலுக்கு சொந்தக்காரர் இவர். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. தமிழ் செய்யுள் கலம்பகம் எனும் நூல் யாருடையது அப்படின்னா G Pope. G Pope Veeramamunivar தொடர்பான கேள்விகள் அனைத்து விதமான போட்டித் தேர்வுகள் வரும். நம்ம தெளிவாக படிச்சுட்டு போகணும். அடுத்த கேள்வி, எனக்கு மனைவியும் உண்டு மக்களும் உண்டு மானமும் உண்டு அப்படின்னு ஒரு கூற்றை சொன்னவர் தான் தேவநேய பாவாணர். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, சென்ற ஆண்டு குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழில் இருக்கக்கூடிய அனைத்து சொற்களுக்கும் பொருளை கண்டுபிடிச்சி அதுக்கான சொல் அகராதியை வெளியிட்டதும் ஜி தேவநேய பாவாணர் தான். தமிழ் சொல் அகராதி அப்படின்னாலே தேவநேய பாவாணர். உலக தமிழ்ச் சங்கத்தை நிறுவி அதை தலைவராக இருந்திருப்பாங்க. தமிழ் பெருங்காவலர் எனவும் அழைக்கப்படுகிறார். அவர் தொடர்பான இங்கே கேள்வி தான் வந்திருக்கு. தமிழ் சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் என புகழப்பட்டவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் என புகழப்பட்டவர் தேவநேய பாவாணர். தமிழ் பெருங்காவலர் என அழைக்கப்படுகிறார். ரொம்ப முக்கியமான ஒரு நபர். நூற்றி எழுபத்தி நாலு விதமான சிறப்பு பெயர்கள் அவருக்கு இருக்குது. எக்ஸாமுக்கு கேட்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஷன் என்பதின் கலைச்சொல். ஃபிக்ஷன் பதினொன்றாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குது. ஃபிக்ஷன் நம்ம கூட இந்த வார்த்தையை கேள்விப்பட்டுறோம். ஃபிக்ஷன், நான் ஃபிக்ஷன் அப்படின்னு மீடியா சைடு சொல்லுவாங்க டிவிலலாம். ஃபிக்ஷன்னா என்ன அப்படின்னா கற்பனை. அப்போ ஃபிக்ஷன் ப்ரோக்ராம் அப்படின்னாலே கற்பனையில் ஒரு கதை எழுதி அந்த கதைக்கான கதாபாத்திரங்கள் அமைக்கிறதா ஃபிக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபிக்ஷன் அப்படின்னாலே என்னது? புனைவு, அதாவது கற்பனை. புனைவாக சொல்லப்பட்டது, கற்பனையாக சொல்லப்பட்டது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அது மீனிங் புரிஞ்சாதான் அதை நம்ம கரெக்டாக டெலிவரி பண்ண முடியும். அப்போ ஃபிக்ஷன் அப்படின்றது கற்பனையாக வர்றது. அப்போ கற்பனைக்கு தமிழ் என்ன? புனைவு, கட்டுக்கதையாக சொல்கிறது. வழக்காடு மொழியில் அது கட்டுக்கதை அப்படிம்பாங்க. புரியுதுங்களா? அப்போ ஃபிக்ஷன் என்பதின் கலைச்சொல் புனைவு அல்லது கற்பனை. அடுத்து மேதி என்பதின் பொருள் என்ன? இந்த வார்த்தை மேதின்ற வார்த்தை பெரிய புராணத்தில் பயன்படுத்துவாங்க.
பெரிய புராணம் சேக்கிழார் எழுதியது ரொம்ப முக்கியமான ஒரு நூல். அதுக்கு திருத்தொண்டர் புராணம்னு இன்னொரு சிறப்பு பெயர் இருக்குது. இந்த மேதி அப்படின்னாலே எதை குறிக்குது அப்படின்னா எருமை, மாடு, பகடு, வெந்தயம். எதை எதை குறிக்குது அப்படின்னா எருமை, மாடு, பகடு, வெந்தயம் ஆகிய சொற்களை குறிக்குது. ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா மாடு தான் அதிகமாக கொடுப்பாங்க. அப்போ மேதி அப்படின்னாலே எருமை அல்லது மாடு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து கும்பி. கும்பி பசித்தால் புலி அப்படிம்பாங்க. கும்பி பசித்தால் புலி, இது ஒரு வழக்காடு மொழி. கும்பி அப்படின்றது எதை குறிக்குன்னா வயிறு அப்படின்ற ஒரு வார்த்தையை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி அங்கே அந்த பழமொழி வச்சு தான் அந்த கேள்வி நம்ம எடுத்திருக்கோம். ஒவ்வொரு கேள்வியுமே நம்ம எங்கேருந்து எடுத்தோன்றதை விளக்கம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கேள்விகள் எல்லாமே சென்ற ஆண்டு தொகுப்புலேருந்து எடுக்கப்பட்ட கேள்விகள் தான். ஒவ்வொரு காரணத்தோடு தான் அந்த கேள்வியை கேட்டிருப்பாங்க. இப்போ நம்ம மேதி அப்படின்ற வார்த்தை பார்த்தோம் பெரிய புராணத்துலேருந்து. அதே மாதிரி கும்பின்றது நம்ம ஏற்கனவே சொன்னோம், கும்பி காய்ந்தால் புலி அப்படின்னு. அதாவது வயிற்று பசி வந்தால் புலியாக மாறிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பழமொழியிலேருந்து தான் இந்த கேள்வி எடுத்திருக்கோம். அப்போ கும்பி என்பதின் பொருள் என்ன அப்படின்னா வயிறு, யானை, சேறு, மண்பாண்டம், குவியல் அப்படின்னு கூட சொல்லலாம். குவியல். இப்போ ஒவ்வொன்றுக்கு விளக்கம் கொடுத்துருவோம். கும்பின்றது வயிறுன்றது ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், கும்பி பசித்தால் புலி அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் கும்பின்றது யானையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அது மட்டும் இல்லாமல் மண்ணோட நீர் கலந்து சேராக மாறுது பாருங்கள், அந்த சேற்றுக்கு இன்னொரு பேர் தான் கும்பி அப்படிம்பாங்க. அதே மாதிரி மண்பாண்டத்துக்கு இன்னொரு பேர் தான் கும்பி அப்படிம்பாங்க. குவியல்னாலும் கும்பி தான். அப்போ கும்பிக்கு என்னென்ன அர்த்தம் இருக்குன்னு பாருங்கள். குவியல்னு ஒரு அர்த்தம் இருக்குது, வயிறுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, யானைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, சேறு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது, மண்பாண்டம் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்குது. ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே இந்த ஏழு கொஸ்டின்ஸுமே ஏழு விதத்துலேருந்து எடுத்திருக்கோம். ரொம்ப இம்பேக்டான கொஸ்டின், எக்ஸாம்ஸ்க்கு உங்களுக்கு யூஸ் ஆகும்.